நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இது மிகப்பெரிய ஒரு அநீதி, ஏழை மாணவர்களுக்கு அநீதி. காரணம், நீட் தேர்வுனா அதுக்கு டுட்டோரியலில் 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்கணும். சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் 90 விழுக்காடு தனியார்கிட்ட தான் இருக்குது. அதில் போய் சேரணுன்னா 5 லட்சம் 7 லட்சம்னு கட்டணும். இது கிராம பிள்ளைங்களுக்கு கிடைக்காது, ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் முடியவே முடியாது இது. அது மட்டும் இல்லை, 8 சென்டர் தான் நீட் தேர்வு. 8 சென்டரில் போயிட்டு அங்கே தேர்வு எழுதணுன்னா அதுக்கு 3000 5000 ரூபாய் செலவு பண்ணணும். அது இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இல்லை. அடுத்தது இவங்க 12வது எப்போ வராங்களோ அன்னிலேருந்து நீட்டுன்னு சொன்னால் 4 ஆண்டு காலம் தயார் செய்வது 4 ஆண்டு காலம் தேவைப்படும். அதில் 4 ஆண்டு காலத்தில் தயார் செஞ்சிடலாம். ஆனால் திடீர்னு இவங்களுக்கு நீட்டுன்னு சொன்னால், அதாவது அதுக்கு எப்படி உதாரணம்னா, எனக்கு ஹிந்தி தெரியாது, என்னை வந்து ஹிந்தி தேர்வு எழுத சொன்னால் நான் என்ன எழுதுவேன்? ஒன்றும் எழுத போகிறது கிடையாது. அதே போன்று தான் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் கேட்ட அந்த கேள்விகள் எல்லாம் நீட் கேள்விகளில் சமச்சீர் பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைகளுக்கு போய் தேர்வு எழுத சொன்னால் அவனால் எழுத முடியாது. 197 மதிப்பெண் பெற்ற மாணவி நீட் தேர்வில் தேர்வு பெறலை. அதாவது இந்திய அளவில் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது சூப்பர் ஸ்பெஷல் MCH, அப்புறம் டிஎம். எம்சிஹெச்னா கார்டியாலஜி, நெஃப்ராலஜி, நியூராலஜி, யூராலஜி அதெல்லாம் இருக்குது அதில். இதை பார்த்தீங்கன்னா திடீர்னு மத்திய அரசு சுற்றறிக்கை இவ்வளோ 52 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான் அதில் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல நாங்கள் தான் கவுன்சிலிங் பண்ணுவோம், இந்த சீட்ஸ் எல்லாம் மத்திய அரசு ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சு விட்டாங்க. எவ்வளோ பெரிய அநீதி இதில். இப்போ நம்ம எதுக்கு வரி கட்டணும்? நம்ம மருத்துவமனை, நம்ம மருத்துவக் கல்லூரி, அதுக்கு வந்து பீகார் மாணவன் இங்கே வந்து படிச்சுட்டு போகணுமா? நான் கட்டுற பணத்தில் பீகார்லேருந்து ஒரு பையன் இங்கேருந்து படிச்சுட்டு போய் பீகாரில் போய் வேலை செய்யறதுக்கு நான் எதுக்கு கட்டணும்? ஒரு PG super speciality PG seat வந்து அவன் ஒரு பையன் படிச்சுட்டு போனான்னா அதுக்கு குறைஞ்சது 70 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபா செலவாகும். அந்த பணம் நான் எதுக்கு கொடுக்கணும்? அதுக்கு நாங்கள் கேட்குறத கேள்வின்னா அதில் எப்படியாவது வந்து அட்லீஸ்ட் கவர்மெண்ட் கோட்டாவில் 50% அதில் கொடுங்க, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கொடுங்கன்னு தான் கேட்குறோம். இல்லை நாளைக்கு 5 ஆண்டு காலத்துக்கு பிறகு நம்முடைய அரசு மருத்துவமனையிலையோ யாரும் இருக்க மாட்டாங்க, ஸ்பெஷாலிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி யாரும் இருக்க போகிறது கிடையாது. இது மிகப்பெரிய பிரச்சனையாக வரப்போகுது. அரசாங்கத்துக்கு தெரியல, முதலமைச்சருக்கு இதை பற்றி கவலையும் இல்லை, அதை பற்றி தெரியவும் தெரியாது. அதனால் இப்போ தேவை எல்லாமே வரணும். அந்த ஜல்லிக்கட்டுக்கு அழுத்தம் கொடுத்தது போன்ற இளைஞர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், கல்வியாளர்கள், பொதுமக்கள் எல்லாம் வாங்க. ஏன்னா இது அரசியல் பிரச்சனை, இது பொதுமக்கள் பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. இதை இழந்துட்டோம்னா ஒன்று ஒன்றா நம்ம இழந்துட்டு இருப்போம். இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்னன்னா மத்திய அரசு தான் காரணம். மத்திய அரசு காரணம் என்ன காரணம்னா, மத்திய அரசுடைய கொள்கை என்னன்னா ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மதம், ஒரே தேர்வு, ஒரே வரி.
அப்புறம் எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது, எந்த ட்ரெஸ்ஸு போடணும் எது போடக்கூடாது, கவர்மெண்ட்டு தான் சொல்லணும், மத்திய அரசு தான் சொல்லணும்னு அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு சுயாட்சிக்கு எதிரானது. இதெல்லாம் பல பல உரிமைகளை நம்ம இழந்துட்டு வரோம். அதுக்காக போதும், இழந்தது போதும். அதனால் இந்த எங்களுடைய உண்ணாவிரத நோக்கம் இது அழுத்தம் கொடுக்கணும், மக்கள் வரணும், ஜல்லிக்கட்டு போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாகணும். உருவாக்கி மத்திய அரசு தமிழ்நாட்டில் நிறைவேற்ற சட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி அது உச்சநீதிமன்றம் சென்று அதை முழுமையாக ஜனாதிபதி கையெழுத்து போட்டு மறுபடியும் உச்சநீதிமன்றம், ஏன்னா அங்கே உச்சநீதிமன்றத்தில் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அதற்காகத்தான் இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டம் நடத்துகிறோம்.
சார், இப்ப அதாவது தமிழக அமைச்சர்கள் ஏற்கனவே டெல்லி சென்று பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க. இந்நிலையில வந்து அடுத்த கட்டமா துணை ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்குது. அந்த தேர்தலில் பாமகவோட நிலைப்பாடு என்ன? இதை பயன்படுத்தியாவது தமிழகத்துல ஆட்சியில் இருக்கிற ஆளும் கட்சியான அதிமுக இந்த சட்டத்தை நிறைவேற்ற ஒப்புதல், குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெறணும்னு வலியுறுத்துறீங்க.
அதாவது ஜனாதிபதி தேர்தலுடைய நிலைப்பாட்டே நான் பல முறை சொன்னேன். தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பாற்றுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்கன்னு பல முறை சொல்லணும். ஆனால் பண்ணல. ஏன்னா இப்போ சுயநலம், அவங்களுடைய வழக்குகளுக்காக சுயநலம் ஆட்சியாளர்கள். இப்போது நீட் தேர்வு, காவிரி மேலாண்மை வாரியம், இது ரெண்டும் அமைச்சாதான் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேரும் வாக்களிப்பாங்க அப்படின்னு நிலைப்பாட்டை எல்லா கட்சியும் சேர்ந்து எடுக்கணும். அது நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தலுக்கே நாங்கள் அப்படி இருந்தோம், துணை ஜனாதிபதிக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால் நாங்கள் எடுத்த முடிவு, மக்கள் ஒரு வாதம், மக்கள் மத்தியில் ஒரு வாதமாக வரணும்னு எங்களுடைய எண்ணம். சில விவசாய சங்கங்கள் ஆதரவு கொடுத்தாங்க, ஆனால் ஒரு வாதமாக வரல. உங்களுடைய வாதம் கமலஹாசனா ரஜினியா தான், அப்படி தான் உங்களோட மீடியாவுடைய வாதமாக இருந்தது. தவிர அன்புமணி வந்து எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறான். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கலைன்னா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். இது எல்லா கட்சியும் சேர்ந்து, ஏன்னா 8% ஓட்டு இருக்குது, எல்லா கட்சியும் சேர்ந்து அந்த வாதம் ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேப்பரில் உங்களுக்கு போட்டிங்களா? இல்லை. உங்களோட அதோட முக்கியமான பிரச்சனை உங்களுக்குலாம் சினிமாக்காரங்க பற்றி பிரச்சனை தான் உங்களுக்கு முக்கிய பிரச்சனை. இதெல்லாம் பிரச்சனை இல்லை உங்களுக்குலாம்.
இல்ல, இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை,
அதனால் இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சியின் மத்தியில் ஒற்றுமை இங்கே இல்லை. அவங்களா நீங்களா அடையாளம் இது அடையாளம் இது அடையாளம் அடையாளம்னு ஷோ காமிக்கிறது தான். இவ்வளோ நாளாக என்ன தூங்கிட்டு இருந்தாங்க? நாங்கள் போய் மத்திய அரசு மத்திய அமைச்சரை பார்க்குறோம், ஜனாதிபதி பார்க்குறோம், இவங்க அப்புறம் தான் போய் பார்க்குறாங்களா? நான் போய் ராஜ்நாத் சிங்கை போய் பார்க்குறேன், அவர் சொல்கிறாரு அப்படின்னு ஒன்று இருக்கான்னு கேட்குறாரு. அப்படின்னு ஒன்று இருக்கான்னு உள்துறை அமைச்சர் கேட்குறாருன்னா இவங்க 6 மாதமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க? அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க? இந்த பிரச்சனை 6 மாதமாக சட்டம் நிறைவேற்றிருக்காங்க. மாதம் மாதம் இல்லை, வார வாரம் போய் அங்கே அரசை தொந்தரவு பண்ணணுமா இல்லையா? ஏன் எதுக்கு 37 எம்பி வச்சிருக்கிறாங்க மக்களவையில்? அந்த 37 எம்பியும் போய் மக்களவையில் மையத்தில் போய் பிரச்சனை பண்ண வேண்டிய, தகராறு பண்ண வேண்டியதானே? இல்லையே.
இது போன்ற பிரதமருக்கு எதிராக இருக்கிற இந்த பிரச்சனைகளை
ஏன்னா இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் நிச்சயமா அதாவது இது வந்து பொது பிரச்சனை. பொது பிரச்சனைக்காக நிச்சயமா யார் வேணால் வரலாம். இந்த பொது பிரச்சனையை மற்ற இயக்கங்கள் ஏன்னா நாங்களும் போய் கலந்துப்போம். இப்போ நாளைக்கு டாக்டர் ரவீந்திரன் பண்ணாலும் நாங்கள் போய் கலந்துப்போம். ஏன்னா இதுதான் மக்களோட பிரச்சனை இதில். ஆனால் இது வந்து அரசியலுக்காக செய்யக்கூடாது. ஏதோ ஒரு சும்மா ஒரு நாங்களும் செஞ்சுருக்கிறோம் அப்படி செய்யக்கூடாது இல்லை அந்த உணர்வில். அதனால் இது இந்த சந்தர்ப்பம் மிகப்பெரிய இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த இழப்பு மிகப்பெரிய இழப்பு, ஒவ்வொன்றா நம்ம இழந்துட்டு வரோம். நம்ம
சார் நேற்று வந்து
சார், நீட் தேர்வு விவகாரம் குறித்தா ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்கீங்க, அடுத்து பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க
பிரதமர்கிட்ட நேரம் கேட்டிருக்கிறேன். நான் ஜனாதிபதி சந்திச்சிருக்கேன். ஜனாதிபதி வந்து என்ன சொன்னார்னா, என்கிட்ட வந்ததுன்னா நிச்சயமாக நான் அனுமதி கொடுக்குறேன்னு சொன்னார்.
சார் அமைச்சர்கள் வந்து நேற்று பிரதமர் மோடி வந்து இது இந்த நீட் தேர்வு சம்பந்தம் சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதில் என்ன சொன்னார்? ஏன் இவ்வளோ கால தாமதம்? அதில் என்னென்னா, நான் போய் சந்திச்சதுக்கு பிறகு அதுக்கப்புறம் இவங்க சந்திக்கிறாங்க. இல்லாட்டி ஓஹோ அவன் சந்திச்சுட்டான் நாங்கள் போகலன்னு மக்கள் பேசிப்பாங்க. இது ஒரு அடையாளமாக. அதனால் என்ன ஆக போகுது? என்ன பிரதமர் என்ன உறுதி கொடுத்தாரா? இல்லை மற்ற அமைச்சர்கள் உறுதி கொடுத்தாங்களா? ஒன்றுமே தகவல் தெரியலையே.
சட்டப்பேரவையில் கூட எதிர்க்கட்சி தரப்புல இருந்து இது குறித்து வந்து வெளியிடப்பு செஞ்சாங்க, பல கருத்துக்களை பண்ணாங்க, போராட்டம் நடத்தினாங்க. இப்ப பாமக நடத்தக்கூடிய போராட்டம் இதோட முடிஞ்சிருமா இல்லைன்னா காலவட்டம்
இது வந்து அடையாள ஒரு நாள் உண்ணாவிரதம். இதுக்கு பிறகு தொடர்ந்து நடக்கும்.
அதான் இதோட முடிஞ்சிரும்?
எங்களுக்கு இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கின்ற வரை, ஒரு முடிவு வருகின்ற வரை தொடர்ந்து போகிறோம். இப்போ நாங்கள் இன்னைக்கு கூடுறதே வந்து இது எப்படி நாங்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொண்டு வரலாம். இப்போ பல்வேறு கல்வியாளர்கள், பல்வேறு அமைப்புகள்லாம் வந்திருக்கிறாங்க இங்கே. இது தொடர்ந்து நாங்கள் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு நாள் அடையாளம். அதன் பிறகு தொடர்ச்சியாக நடத்த போகிறோம். அதில்
சார், அமைச்சர்கள் மீதான புகாரை 210 பக்கம் கொண்ட இது கவர்னர் கிட்ட கொடுத்தீங்க.
214 பக்கம், 210 பக்கம். ஆமாம்,
ஒவ்வொரு வருஷமும் நிழல் நிதி அறிக்கையை வெளியிடுறீங்க. இது இப்போ இப்படி நீங்க செய்யற செயல்பாடுகளுக்கு வராத முன்னேற்றம் கமலஹாசன் கொடுக்கும்போது வருது. அதை நீங்க எப்படி கருதுறீங்க?
எப்படி எப்படி புரியல எனக்கு.
இப்படி ஒவ்வொரு வருஷமும் மக்கள் விஷயங்களை தொடர்ந்து முன்னெடுத்து சென்ற அரசியல் கட்சிகளுக்கு கிடைக்காத வரவேற்பு கமலஹாசன் சொல்ற ஒரு கருத்துக்கு கிடைக்குது. இது மக்கள் அரசியல்வாதிகள் மேல வச்சிருக்கிற மதிப்பு கம்மியாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
அது நீங்கள் தான், மீடியா தான் காரணம். நீங்கள் தான், மீடியா தானே வராதவங்களும் வராங்க வராங்க வராங்கன்னு அவங்களும் சொல்கிறாங்களே, இல்லை நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்லலைன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் தானே தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்க.
கமலஹாசனோட அரசியல் விமர்சனத்துக்கு உங்க கருத்து என்ன சார்?
நாங்கள் குழைச்சிட்டு இருக்கோம். இது அது வேணாம்.
அவரோட அரசியல் விமர்சனம்.
இது வந்து நீட் சம்பந்தமாக அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.